என்ன எங்க தெரியும் இந்த பஞ்சு கிழவிய காணுமே. பஞ்சு, அடியே பஞ்சு. சரி, அங்க அவ மவ வீடு இருக்குது, அங்க போய் கேப்போம். பஞ்சு, ஏ பஞ்சு வரணும் பஞ்சு. அடடே வா வெள்ளையம்மா, என்ன இவ்வளோ தூரம்? சும்மாதான் பஞ்சு உன்னை பார்க்க வந்தேன். இல்லையே, காரணம் இல்லாம நீ என்ன பார்க்க வர மாட்டியே, என்னன்னு சொல்லு. ஏன் பஞ்சு இவ்வளோ தூரம் வந்திருக்கனே, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயாவது என்ன விஷயம் கேட்க மாட்டியா? ஒரு டம்ளர் தண்ணியும் கூட தர மாட்டியா? அது சரி சரி சரி, வா வீட்டுக்குள்ள போய் உட்காந்து பேசுவோம். சரி வா வெள்ளையம்மா, வீட்டுக்குள்ள போவோம். இல்ல பஞ்சு, இங்கேயே உட்காருவோம். காத்தார உட்காந்தா ரொம்ப நல்லா இருக்கும். சரி சரி, நீ உட்காரு, நான் போய் தண்ணி மோண்டுட்டு வரேன். இந்த வெள்ளையம்மா காப்பியே போட்டு வந்துட்டேன், குடி. ம் சரி சரி. என்ன கருப்பட்டி காஃபி போட்டிருக்கிற போல் இருக்குது, ரொம்ப ருசியா இருக்கே. அதான் உனக்கு பிடிக்குமல்ல, அதனால தான் போட்டு வந்தேன். சரி உட்காரு பஞ்சு. சொல்லு வெள்ளையம்மா, என்ன விஷயம் இவ்வளோ தூரம் என்ன பார்க்க வந்திருக்க? புள்ளைக்கு நிச்சயம் பேசி முடிச்சாச்சு. உன்னை முதல்லயே கூப்பிடலாம் நினச்சேன் நிச்சயத்துக்கு, என்னால் வெளியே அதிகமாக வர முடியலையா, சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்தேன். அட நம்ம குட்டவழிக்கு நிச்சயம் பேசியாச்சா? என்ன முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நிச்சயத்தில் கலந்துருப்பேன்ல. இல்லை அதுதான் வெளியே வர முடியல என்னால். nettavalli கிட்ட சொல்ல சொன்னேன். nettavalliக்கு உன் வீடு எங்கேயும் தெரியலையாம்மா, உன்னையும் ஊரில் தொலைவி பார்த்துருக்கா, நீ எங்கேயும் கிடைக்கல, அதனால தான் சொல்ல முடியாமல் போயிருச்சு. ஆமாம், ஒரு வாரமாக நான் எங்கள் மக வீட்டுக்கு போயிருந்தேன், அதனால தான் வர முடியல. என்ன இடம், என்ன விஷயம்? பையன் நல்லா ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னாங்க. பொண்ணு மாப்பிள்ளை வீடெல்லாம் பெரிய வீடாக தான் இருக்குது. nettavalliயும் மாமனும் தான் போய் பார்த்துட்டு வந்தாங்க. வீடெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது, நல்ல வசதியான குடும்பமும் கூடன்னு சொன்னாங்க. அது சரி வெள்ளையம்மா, வசதியான குடும்பம்னாவே இப்போ பயமாக தான் இருக்குது. பார்த்து சூதானமாக பிள்ளைய கொடு. என்ன பஞ்சு சொல்கிற? நியூஸ்லாம் கேள்விப்படலையா நீயே? வசதி வசதின்னு சொல்லி கட்டி கொடுத்துட்டு ஏகப்பட்ட புள்ள வாழ்க்கை வீணாக போயிட்டு இருக்குதுங்க. அடிப்போடி, இவங்க நல்ல குடும்பம். அம்மா நகையெல்லாம் எதுவும் எதிர்பார்க்கலையா? ஆனா ஏன் பஞ்சு கேட்குற? 100 பவுன் போடுன்னு சொல்லி அந்த அம்மா மாப்பிள்ளை வீட்டம்மா சொல்லுச்சு. எங்களால் 60 பவுன் தான் முடியும்னு சொல்லி nettavalliயும் மௌனம் தான் போய் பேசி எப்படியோ ஒத்துக்க வச்சிருக்காங்க கல்யாணத்துக்கு. அடியை கூறு கெட்டவளே, வசதி இல்லைனாலும் புள்ள நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கணும்டி. இப்படி போய் நகை காசுப்புற குடும்பத்திலேயே நீ கட்டி தருவ? பின்ன புள்ள போன வசதியாக இருக்க போகுது, அதுக்காக போயிட்டு ஒன்றுமே இல்லாத எனக்கு கட்டி தர முடியும்? போடி போடி இவளே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையானே தெரியல. பிள்ளைக்காக ஆசைப்பட்டு கட்டிட்டு போறவங்க எதுக்கு நீ நகை கேட்கணும்? அட போ பஞ்சு, உங்ககிட்ட சொல்லி கல்யாணத்துக்கு கூப்பிட்டு போலான்னு வந்தா நீ என்னன்னா இப்படி பேசுற? மாப்பிள்ளை தங்கமான பையன், அவருக்கு எவ்வளோ செஞ்சாலும் ஈடு கொடுக்க முடியாது. ஏதோ நம்மளால முடிஞ்சதை செய்கிறோம். மாப்பிள்ளை நல்ல பையனா இருந்தால் பரவாயில்லடி, எதுக்கும் பார்த்து சூதானமாக கொடு. பிள்ளைகளே ஏதாவது குடும்பப்படுத்திட போகிறாங்க.
அதெல்லாம் குட்டவள்ளி சமாளிச்சுக்குவேன் பஞ்சு. சரி, எப்போ கல்யாணம்? இன்னும் பத்திரிக்கையெல்லாம் அடிக்கல, நிச்சயம் மட்டும் பேசி முடிச்சிருக்குதே. இன்னும் ஒரு மாசம் வச்சிடலான்ட்டு இருக்கிறோம். சரி சரிடி, சரி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கல்யாணத்துக்கு வந்துரு. எனக்கு நேரம் இருக்கையில வந்து நான் சொல்லிட்டேன். அப்புறம் நான் சொல்லல இல்லைன்னு வராம மட்டும் இருந்துடாத, சரியா? உங்ககிட்ட பேசிட்டு போனதுல எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி சரி, வந்துடுறேன் வந்துடுறேன். சரி, நான் அப்புறம் கிளம்புறேன். சரிடி, சரி சரி சரி, வர பஞ்சு. என்ன இது, வெள்ளையம்மாக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையானே தெரியல. வசதி வசதின்னு சொல்லிட்டு வசதியை பிடிச்சி அழுகிறாளே. பையன் நல்லவனா இருந்தா பரவாயில்ல, அம்மா பேச்சு கேட்டு ஆடுவனா இருந்தா என்ன பண்ண போகுதோ அந்த புள்ள. அந்த பிள்ளைக்கும் அறிவு இல்லை. நம்மளோட அளவுலையே பார்த்துட்டு போகணும்னு அறிவே வரமாட்டேது பாரு இருக்கிறவங்களுக்கெல்லாம். வசதி வசதின்னு சொல்லிட்டு வசதியை கட்டிட்டு அழுகுறாங்க. சரி சரி, வெள்ளையம்மா கூப்பிட்டுருக்குறா, அதுக்காவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு போவோம். சரி, இப்போ போய் வேலையை பார்ப்போம்.
ஆத்துக்கு போயிட்டு துவைச்சிட்டு வந்ததும் வந்தோம், இவ்வளோ உடம்பு வலியா இருக்குதே, என்னடா இது இப்படி வலிக்குதே முதுகெல்லாம். சரி உட்காருவோம். இடுப்பு வேற ரொம்ப வலியா இருக்குதே. சரி கொஞ்ச நேரம் படுத்தா நல்லா இருக்கும், அப்படியே படுப்போம்.
அண்ணிக்கிட்ட பஜ்ஜி சுட்டு தாங்க அண்ணி, ஆசையா இருக்கு சாப்பிட்றதுக்குன்னு கேட்க வந்தா இவங்க வாட்டுக்கு பேசாம உட்காந்துருக்காங்களே, இது சரியில்லையே. எப்பவுமே உட்கார மாட்டாங்க, இப்போ உட்காந்துருக்காங்களே. சரி போய் நம்மளுக்கு பஜ்ஜி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குது, போய் கேட்போம். முடியலனாலும் எப்படியாவது போட்டு தாங்கன்னு சொல்லலாம். அண்ணி
என்னம்மா குட்டவள்ளி, என்ன எதுக்குமா கூப்பிட்ட?
அண்ணி அண்ணி, எனக்கு பஜ்ஜி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, கொஞ்சம் போட்டு தரீங்களா?
ரொம்ப இடுப்பு வலியா இருக்குதுமா, நாளைக்கு வேணா போட்டு தரேன், இப்போ நான் ரெஸ்ட் எடுக்கணுமே.
என்னங்க அண்ணி சொல்றீங்க? உங்க கையால சாப்பிடணும்னு ஆசை ஆசையா நினைச்சிட்டு வந்தேன், இப்படி சொல்றீங்களே.
இல்ல குட்டவள்ளி, இடுப்பு ரொம்ப வலியா இருக்குது, கொஞ்சம் வலி அதிகமா இருக்குது, அதனால தான் சொல்றேன். நாளைக்கு உனக்கு சூடா போட்டு தரேன்.
மருமக ஆத்துக்கு போய் கஷ்டப்பட்டு துவைச்சி எடுத்துட்டு வந்திருக்கிறா. இவளுக்கு பஜ்ஜி வேணுமோ பஜ்ஜி? இப்போ எதுக்கு அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறா? இவளுக்கே கல்யாணம் ஆக போகுது. இவ போய் சுட்டு திங்க வேண்டியதானே? அது என்ன மருமக கிட்டயே கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு தெரியல. சரி, நம்ம போய் ஏதாவது செய்வோம். மருமக ஆத்துக்கு போய் துவைச்சிட்டு வந்ததுல களைப்பா உட்காந்துருக்கா போல் இருக்கு. இவ இப்போ வந்து பஜ்ஜி கேட்கறாளே, இது சரி இல்லையே. என்னங்க நீ சொல்றீங்க? குட்டவள்ளி, ஐயோ அம்மா, என்னம்மா அண்ணிக்கிட்ட என்ன கேட்டுட்டு இருக்கிற? இல்லம்மா, அண்ணிக்கிட்ட பஜ்ஜி கேட்டேன், அவங்க சுட்டு தர மாட்டேங்கிறாங்க, அதைத்தான் கேட்டுட்டு இருக்கேன். குட்டவள்ளி, நீ இன்னும் சின்ன பிள்ளையாவே நினைச்சிட்டு இருக்கிறப்போ நீ எப்போ சுட்டு தரவ எங்களுக்கு? கல்யாணமாகி போக போற ஆச்சா, அதனால உன் கையால பஜ்ஜி சாப்பிடணும்னு இந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா, போய் சுட்டுட்டு வாவே.
என்னது நானா? ஆமாம்மா ஆமா, நீ ஏதான். அம்மா எனக்கே உடம்பெல்லாம் வலிக்குதும்மா, நான் எப்படிம்மா அடுப்பில் நின்று சுடுவேன்? கல்யாணம் ஆரம்புல இதெல்லாம் பழகிக்கணுமா. சரி நீ போய் சுடு சுடு போ, அம்மாக்கு ரெண்டு பஜ்ஜியை போட்டு கொண்டு வா. இந்த அம்மா வர வர என்ன வேலை வாங்கறதுலே குறியா இருக்காங்க, ஒன்றும் ஆசைப்பட்டு கேட்க முடிய மாட்டேங்குது. சரிம்மா சரி சரி.
எதுக்கு குட்டவள்ளிக்கே இப்போ கல்யாணம் ஆக போகுதுல்ல, அவளை எதுக்கு போய் வேலை வாங்கிட்டு இருக்கணும்?
அட போமா nettavalli. ஏ இவ சாப்பிட்றது தூங்குறது வீட்டு வேலை எதுவுமே செய்யாம போய் அப்படியே நின்னானா மாமியார் வீட்டில். அந்தம்மா நாளைக்கு என்ன கழுவி கழுவி ஊத்தாது, போய் சுட்டுட்டும், அப்பதான் தெரியும் அடுப்பு எப்படி பற்ற வைக்கணும், எப்படி பொருளை கலக்கணும், எல்லாமே அப்பதான் புரி புடி விடும். சரி உனக்கே இடுப்பு வலியா இருக்கும் போல் இருக்கு, நீ போய் தூங்குமா கொஞ்ச நேரம், அவ சுட்டு எடுத்துட்டு வருவா பஜ்ஜி.
சரிங்க அத்தை. பரவாயில்லையே, நம்ம மாமியார் எப்பவுமே குட்டவள்ளிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்னைக்குன்னு பார்த்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்களே. சரி பரவாயில்ல. சரி இப்போ போய் நம்ம ரூம்ல ரெஸ்ட் எடுக்கலாம்.
பஜ்ஜி சாப்பிடணும்னு நினைச்சது ஒரு குத்தமாப்பா? பஜ்ஜி சாப்பிடணும்னு சொல்லி கேட்டவளுக்கு பஜ்ஜியவே சுட வச்சுட்டாங்களே. இந்த கொடுமையை எங்க போய் சொல்றது? பஜ்ஜி சாப்பிடணும்னு நினைச்சதுக்கு பஜ்ஜியை சுட வச்சுட்டாங்களே. சரி பஜ்ஜி சுட்டாச்சு, நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம். அண்ணி சுடுற பஜ்ஜி கூட வெள்ளையே வெள்ளரி போய் கிடக்கும், நான் சுடுற பஜ்ஜி அப்படியே செவச்சவையே இருக்குதே. சரி நம்ம கலைத்திறமையை காட்டுறக்கும் ஒரு நேரம் கிடைச்சிருக்குதே. சரி இந்த பஜ்ஜியை கொண்டு போய் கொடுப்போம். பிரகாஷ் வந்தா கல்யாண விஷயத்தை பத்தி பேசலாம்னு நினைச்சோம்னா பிரகாஷ் இன்னும் காணுமே. சரி வரட்டும் பாப்போம். என்ன அம்மா வாசலையே பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. சரி சரி கூப்பிடுவோம். அம்மா. அட குட்டவள்ளி, என்னம்மா பஜ்ஜி சுட்டுட்டு போல் இருக்கே? ஆமாம்மா நல்லா கலர்ஃபுல்லாக சுட்டு கொண்டு வந்திருக்க பாருங்களே, ஒரு வாய் எடுத்து சாப்பிடுமா, என்ன எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்கே கொடு. அடி பாவி, பஜ்ஜியை சுட சொன்னா எல்லாரும் பஜ்ஜியில காரத்தை போடுவாங்க, நீ காரத்துக்குள்ள பஜ்ஜியை போட்டு கொண்டு வந்திருக்கியாடி. வாய் விட்டுன்னு சொல்ல முடியல, இவளை எப்படிதான் இப்போ கரெக்ட் பண்ணி கொண்டு வரதுனே தெரியலையே. ஏமா என் பஜ்ஜியை சாப்பிட்டு ஆனந்த கண்ணீரா வருதாம்மா? போடி போடி இவளே, எல்லாரும் பஜ்ஜியில காரத்தை போடுவாங்க, நீ காரத்துக்குள்ளே பஜ்ஜியை போட்டு கொண்டு வந்திருக்க. ஐயோ அம்மா தாங்க முடியலையே. காரோ காரோ எப்ப பாரு நான் குறை சொல்லிட்டே இருக்கம்மா. போய் கொஞ்சம் தண்ணியை கொண்டு வாடி, காரம் தாங்க முடியலடி, பார்த்துட்டே நிக்கிறியே. தண்ணி கேட்கற கூட இப்படி திட்டணுமாமா? சரி சரி கொண்டு வரேன். இந்தாம்மா தண்ணி குடுடி குடு. ஆ கடக் கடக் கடக், ஆ கடக் கடக் கடக். காரம் அடங்க மாட்டேங்குதடி. ஆ கடக் கடக் கடக், ஆ கடக் கடக் கடக். அப்பா இப்பதான் கார் அடங்குச்சுடா சாமி. ஏண்டி இப்படி சமையல் பண்ணி பழகுனீங்கன்னா போற இடத்துல நாளைக்கு என்னென்ன பேசுவாங்க தெரியுமாடி? நீ ஏமா பயப்படுற? I will manage you.
மேனேஜ் பண்ணி கிளிப்பாளாம்மா கிளிப்பா. அந்த அம்மா இப்போவே வா ஊன்னா ஒன்று ரெண்டுன்னு பேசுது. இப்போ இவ வேற இப்படி சமையல் பண்ணான்னு தெரிஞ்சா அவ்வளோதானப்பா, நம்மளை போய் எல்லாரும் பிடிச்சி சுற்றி இருக்கிறவங்கள பேச ஆரம்பிச்சிருவாங்களே. இவளை எப்படி தான் வலிக்க கொண்டு வரணும்னு ஒன்றும் புரிய மாட்டேதே. என்னம்மா என்னமோ வலிக்கு கொண்டு வரணும் வலிக்கு கொண்டு வரணும்னா நான் என்ன இதாவா இருக்கிற? எனக்கு எல்லாம் தெரியும், போமா. சரி, நம்ம போய் உள்ள ரெஸ்ட் எடுக்கிறேன். அண்ணி எந்திரிச்ச பின்னாடி அவங்களுக்கும் பஜ்ஜியை கொடுக்கணும். என்னது அவளுக்குமா? பின்ன நீ மட்டும் டேஸ்ட் பார்த்தா பத்துமா, அவங்களும் பார்க்க வேணாம். ஒழுங்கு மரியாதை அந்த பஜ்ஜி தூக்கி போய் கீழே போடு. ஆச்சா, யாராவது சாப்பிட்டு வயிற்று கீத்துக்கு சேராம போயிட போடு. முதல்ல கீழே போகிறத விட அதை குழி தோண்டி போக சொல்லுடி, அதுதான் நம்மளுக்கெல்லாம் நல்லது. ஏதாவது நாய் சாப்பிட்டுட்டு அது வயிற்று வலியால கஷ்டப்பட போகுது. ஒழுங்கு மரியாதை போய் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நீ ரெஸ்ட் எடு. உனக்கு பொறாமம்மா நான் பஜ்ஜி சுட்டதை பார்த்துட்டு. ஏ என்னோட சமையலே ருசி சாப்பிட்றதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க. நான் போய் அந்த ஒத்தரோசாக்காக்கு இந்த பஜ்ஜியை கொடுக்க போகிறேன். வேணாடி சொன்னா கேளு, அவ சரியான ஆளு, எதையும் கொடுத்து வம்ப கிம்ப விலைக்கு வாங்கிக்காத. போமா, நான் போய் கொடுத்துட்டு வரேன். அவ கூட பேசாதடி, சேர வேணாம்னா கேட்கறாள, அவ பெரிய ஆளுன்னு அவ பின்னாடியே போயிட்டு இருக்காளே இவ. இதுக்கு ஒரு வழி பண்ணணும் முதல்ல. அடடே வா பிரகாசு.
அம்மா, nettavalli எங்கே காணோம்?
ஆத்துக்கு போய் துவைச்சிட்டு வந்தாளா, ரொம்ப டயர்டா இருக்குன்னு போய் படுத்துட்டு இருக்காப்பா. சரி, நான் சொன்ன விஷயம்.
அம்மா, நான் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் பேசிக்கலாமா. சரி, நான் உள்ளே போகிறேன்.
ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரக்கு இன்னும் அரை மணி நேரம் ஆகி போயிடும். அது மட்டும் நான் காத்துட்டு இருக்கணுமா? என்ன பண்ணுறது, எல்லாம் நேரம். பார்த்தீங்களா உறவுகளே, அம்மா காத்துட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போகலான்னு இல்லை, முதல்ல போய் பொண்டாட்டி கடை சொல்லிட்டு தான் வந்து எங்கிட்ட சொல்லுவானோட்டு இருக்குது. இதுதான் உலகம் போல. இந்த நம்ம தான் பசங்க பசங்கன்ட்டு பசங்க பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறோம். உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச உறவுகளுக்கு ஷேரும் பண்ணிடுங்க உறவுகளே. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். திரும்ப திரும்ப உங்களுக்கு ஃபன்னியான வீடியோஸ் வந்துட்டே இருக்கும் உறவுகளே. நன்றி.